திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி guru bhagavan ரிஷப ராசியில் வக்ர பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதனால் தொடர்ந்து நான்கு மாதங்களுக்கு, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி நான்காம் தேதி வரை இந்த பயணம் நீடிக்க உள்ளது. ரிஷப ராசியில் ரோகிணி கார்த்திகை நட்சத்திரங்களில் guru வக்ரம் அடைய உள்ளார். இதனால் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் guru bhagavan ரிஷப ராசியில் வக்ர பயணம் மேற்கொள்ள உள்ளதால் ரிஷப ராசிக்கு அப்படி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதனை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த காலப்பகுதியில் உறவுகளில் நல்ல மேம்பாடு இருக்கும். பிரிந்திருக்கும் உறவுகள் கூட உங்களை தேடி வர வாய்ப்புள்ளது. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஆழமான இணக்கம் ஏற்படும். நீண்ட காலமாக வேலையில் கிடைக்காத பாராட்டு மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். அத்துடன் புதிய தொழில் செய்கிறீர்கள் என்றால் அதிலும் நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த நான்கு மாத காலத்தில் சிறந்த மன மற்றும் உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஆரோக்கியம் சீராக இருப்பதால் எல்லா இடங்களிலும் ஆர்வம் கொண்டவராக இருப்பீர்கள். நிதி மற்றும் நிதி ஆதாயங்கள் அல்லது சேமிப்பு வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட காலமாக அடைக்க முடியாமல் இருந்த கடன் இந்த காலப்பகுதியில் குறையும். வெளிநாடுகளுக்கு அதிக பயணம் மேற்கொள்வீர்கள் மற்றும் பயணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி இருப்பதால் வியாபாரம் துவங்கினால் நல்ல லாபம் பார்க்கலாம். புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இது பொற்காலம் என்று கூட சொல்லலாம். பொழுதுபோக்குகளை கற்றுக்கொள்வதற்கான எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. gurupeyarchi ரிஷப ராசியினருக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.